மக்களை, இன்றைக்கி என்ன பார்க்குறத விட இன்றைக்கி வந்து பெருசாக வந்துலாம் எதுவும் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வயலில் கிட்டத்தட்ட செடி நட்டு வந்தோம். செண்டு மஞ்சள் எல்லாம் செத்து போச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு செடி கூட மிச்சம் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு 10,000 இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், எல்லாம் செத்து போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு கிலோ பூ பார்த்தீங்கன்னா 170 ரூபா வரைக்கும் போகுதுங்க. டாப் பூ. நம்ம பூ பாருங்கள் எப்படி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு. அதை பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் பாருங்கள், அப்படி குங்குமம் சொல்கிறேன்னா மஞ்சள் கலர் அவ்வளோ அற்புதமாக இருக்குது பூ பார்க்குறதுக்கு. இருந்தாலும் பாதி செடியெல்லாம் செத்து போச்சுங்க. அப்படியே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எவ்வளோ செலவு பண்ணி என்னங்க பண்ணுறது, கொஞ்சம் கூட யூஸ் இல்லாமல் போச்சு. என்னென்னா எல்லாம் படி செடி பாருங்கள், எவ்வளோ தான் உரம் போட்டாலும் பாருங்கள், செடி இந்த மாதிரி எல்லாம் காஞ்சி எல்லாம் ஒரு புல்ல மாதிரிங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியலிங்க, வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செடி நல்லா வளர்த்துருந்தோம். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கை கொடுக்காம பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்கள், அப்படியே அந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செத்துட்டு வருது பாருங்கள். செடி பூரா பாருங்கள், ஒன்று ரெண்டு சாகுது பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கீழே வந்து கத்திரிப்பூ குளம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கத்திரிப்பூ குளம் பாருங்கள், அப்படியே பாருங்கள், குட்டுமுழு குட்டுமுழு அப்படியே சாகுது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதுக்கு ஒரு 10,000, இதுக்கு ஒரு 10,000, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு 20,000 ரூபா பக்கம் லாஸு. இந்த பூ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வாரமாக விலையே இல்லை. இன்றைக்கி மட்டும்தான் கிலோ வந்து 80 ரூபா விற்றுச்சு. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 50 கிலோ கொண்டு போனேன், அதில் என்ன ஒரு 4 ரூபா கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் கூலிக்கு தான் அறுபடி தான் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து 10,000 ரூபா இன்வெஸ்ட் போட்டு ஒரு யூஸு கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விவசாயத்தை நிலமையை நினச்சி பார்த்தாவே ரொம்ப ஒரு படுதான்னு சொல்கிறத விட எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்தளவுக்கு ரொம்ப ஒரு கேவலமாக இருக்கு சொல்லலாம். எல்லாத்துக்கும் பார்த்தா வச்சுக்கோங்களேன், விவசாயிங்கிறது வந்து இவங்க எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் அவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் விவசாயி தாங்க என்றைக்கு பார்த்தாலையும் ஒரு ஏழையாகவே இருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே இது கண்ணீர் வடிக்கிறதா என்ன வடிக்கிறதுன்னு தெரியலிங்க. இங்கே பாருங்கள், அப்படி பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க அப்படியே சாவுது பாருங்கள். என்ன ரீசனே கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட இதுக்கு பண்ணாத வைத்தியம் கிடையாது, அந்த அளவுக்கு எல்லா வைத்தியம் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேஷண்ட்டை எப்படி நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு பிழைக்க வைக்கிறதுக்கு ஒரு உயிர் ஸ்டேஜில் போராடிட்டு இருக்காங்க, எல்லா இன்ஜெக்ஷனும் என்ன மருந்து நம்ம கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி இந்த புல்லை மாதிரி வளர்த்து இந்த மாதிரி சாவுதுன்னு சொல்கிற நினைக்கும் போது அப்படியே அந்த கண்ணீர் வரதை விட ரத்த கண்ணீர் தாங்க வரணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாருங்கள். ஏன்னா இதில் சின்னதுலேருந்து கொத்தி பராமரித்து கடைசி நேரத்தில் இந்த நம்மளுக்கு இப்படி வரும்போது தாங்க அப்படியே பகீரணும். ஏதோ ஒரு 10 சேர்ந்து வச்சா வச்சு ஒரு கடனை கட்டலாம், ஏதாவது ஒரு செலவுக்கு ஸ்கூல் ஃபீஸு, பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸு, அந்த மாதிரி ஏதாவது உதவும் அப்படிங்கிற ஏக்கத்தோட இது எல்லாமே இந்த மக்கள்னு சொல்கிறாங்க. விவசாயி வந்து கண்ணீர் வடிச்சு இந்த இதுக்காக பாடுபட்டு இருக்காங்க நினச்சி பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னே தெரியலிங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பரிதாபமாக இருக்குது.
இது மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாம் அப்படியே இந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் செடியெலாம் போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல் அண்டு ஃபுல்லாக வந்து ஆர்கானிக் தாங்க. பார்க்கும்போது பாருங்கள் பூ எப்படி விட்டுருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குழம்புக்கும் அப்படியே யூஸ் பண்ணிக்குவோம், அப்படிலாம் தாளிச்சுக்குவோம். இதை அப்படியே நாங்கள் முத்த விட்டு அதை பருப்பை உடச்சி நாங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் சுற்றிலும் போட்டிருக்கோம் இந்த மாதிரி. இது அவர் செடி மட்டும் இல்லை, சுற்றியும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பூசணி விதை அந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. நாங்கள் வந்து பச்சை மிளகாலாம் நம்ம எதுவுமே நாங்கள் கடையில் கொடுத்து எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டோம். ஏன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து விளையக்கூடியது பாருங்கள். இதெல்லாம் வந்து பூசணிக்காய் பாருங்கள், அப்புறம் பூ வைக்கிது பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பூவெல்லாம் பாருங்கள். இதை பிஞ்சு காய் ஒன்றும் விடல நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்படியே இந்த வரப்போகிறோம் அப்படியே நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து சாதி மல்லின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் பூவு. இப்போ தான் செடி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 செடி வச்சுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் 700 கிட்டத்தட்ட போகுது. குறைலாம் போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கே ஆள் இல்லாமல் இருந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக அந்த பூ சரியான ரேட் விற்றுட்ருக்கு. ஆனால் இந்த பூ விற்கிறத விட இந்த மாதிரி பூ விற்கிறது ரொம்ப இதாக இருக்குது, ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படியே பூ விற்றாலையும் ஒரு 200 300 ரூவாய்க்கு விற்றாலையும் ஒரு 100 ரூவாய்க்கு வரலாமல் விற்றாலையும், ஆனால் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அந்த அளவுக்கு செடிகள் இல்லை, எல்லாமே செத்து போச்சு, அழிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள் எப்படி பாருங்கள், சும்மா தண்ணி மட்டும் தான் பாய்ச்சிட்டு வரேன். இந்த நாட்டுக்கோழிங்க பாருங்கள் எப்படி ஓடிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க இப்படிலாம் காயும் போது என்ன பண்ணுறது தெரியலைங்க, வேதனைங்க, சரியான வேதனை சொல்லலாம். எவ்வளோ பாருங்கள் மஞ்சளை அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த செடி பாருங்க பாருங்கள், இதுதாங்க பூ தான். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் செண்டு மஞ்சள் பூவு எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மொக்கெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்படி ஒரு புல்லை மாதிரி வளர்த்து இப்படி அது சாகும் போது தாங்க அதனுடைய ஒவ்வொரு விவசாயிக்கும் அதோட வலி வேதனையும் தெரியும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கடலக்காய் பயிர் போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து கடலக்காய் நட்டுருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா பக்கம். நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து கடலக்காய் பாருங்கள், இவ்வளோ அழகாக கடலக்காய் போட்டிருக்காங்க. இதே மாதிரி தாங்க பூச்செடி பாருங்கள். ஒரு விவசாயி நண்பர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்கத்தில் ஒரு ஏக்கரா பூச்செடி நட்டுருக்காரு. லைட்டாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதெல்லாம் பாருங்கள். இப்போ வந்து செடி நல்லா கும்பலாக வளர்ந்துருக்கு பாருங்க, நல்லா எவ்வளோ பச்சை பசேன்னு இருப்பாருங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு விவசாயியும் அந்த செடியை வந்து பாருங்கள் ராவு பகலாக எது மழை வெயில் புயல் அப்படின்னு பார்க்காம அந்த செடியை வந்து ஒரு புல்லை மாதிரி வளர்க்காம பாருங்க வளர்த்துட்டு இருக்கிறாரு. அப்படி திடீர்னு சாகும்போது தாங்க அவருக்கு என்னன்னு சொல்றதே தெரியாதுங்க.